This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app.
வணக்கம் நண்பர்களே, வெண்டைக்காய் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வெண்டைக்காய் மூளைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. வெண்டைக்காயில் நிறைந்துள்ள நார்ச்சத்து செரிமான செயல்முறை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவுகிறது. வெண்டைக்காய் உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்தது. இதனுடன் வெண்டைக்காயை வெண்டைக்காய் சாப்பிட்டால் நீண்ட நேரத்திற்கு பசி எடுக்காமலும் இருக்கும். வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை அறுபத்தி மூணு சதவீதம் வரை கட்டுப்படுத்தலாம். குறிப்பாக இவை மார்பக புற்றுநோயின் அபாயத்தை பெருமளவு குறைக்கின்றன. வெண்டைக்காயில் காணப்படும் அதிக அளவு நார்ச்சத்து இரத்தத்தின் சர்க்கரை சர்க்கரையை உறிஞ்சப்படுவதை தாமதமாக்கிறது. ஒரு சில நாடுகளில் வறுத்த வெண்டைக்காயின் விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். இதில் உள்ள பண்புகள் இரத்த சர்க்கரையின் அளவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. வெண்டைக்காயில் உள்ள விட்டமின் ஏ கண்கள் மற்றும் அதன் நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருகின்றன. விட்டமின் ஏ நிறைந்துள்ள உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். இதனுடன் தெளிவான கண் பார்வையையும் பெற முடியும். வெண்டைக்காயை உணவில் சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை தடுக்கலாம். உடலில் கொலஸ்ட்ராலின் அளவுகள் அதிகரிக்கும் பொழுது இதய நோய்களின் அபாயமும் அதி கணிசமாக அதிகரிக்கின்றன. நார் சத்து நிறைந்த வெண்டைக்காய் கெட்ட கொலஸ்ட்ராலின் உறிஞ்சுதலை குறைக்கின்றது. இதய ஆரோக்கியத்திற்கு பராமரிக்கவும் இருதய நோயின் அபாயத்தை குறைக்கவும் வெண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்ளலாம். வெண்டைக்காயில் நிறைந்துள்ள போலைட் குழந்தையின் வளர் வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்தாகும். இது கர்ப்பிணிகளின் ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும் இரும்பு சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவுகின்றன. மேலும் இதில் உள்ள விட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றில் வளரும் திசுவின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. வெண்டைக்காயை நாம் உணவாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்கலாம், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம், ஆஸ்துமாவின் வீரியத்தை குறைக்கலாம், வயிறு தொடர்பான புற்றுநோய்களை தடுக்கலாம். விட்டமின் பி நயன் இருப்பதால் மூளைக்கு இது மிகவும் நல்லது. நார் சத்து இருப்பதால் மலச்சிக்கலை சரி செய்யலாம். போலிக் ஆசிட் இருப்பதால் கர்ப்பிணிகள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது போன்ற நிறைய நன்மைகள் வெண்டைக்காயை நாம் சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.